ஆவணி மாதம் நிறைவடைந்து புரட்டாசி மாதமானது பிறந்திருக்குங்க. புரட்டாசி மாதம் அப்படின்னு சொன்ன உடனே முதல்ல ஞாபகம் வருவது எல்லோருக்குமே பெருமாள் வழிபாடு. புரட்டாசி மாதம் பார்த்திங்களா முழுக்க முழுக்க தெய்வ வழிபாட்டிற்குரிய ஒரு அருமையான மாதம். அதனால தான் இந்த மாதத்தில் திருமணம் போன்ற சுபகாரியங்களை நம்மளுடைய முன்னோர்கள் தவிர்க்க வேணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த மாதம் பார்த்திங்களா காலநிலையிலும் மாற்றமானது ஏற்படும் அப்படிங்கிறதுனால தான் நம்மளுடைய உடலில் ஜீரண சக்தியானது குறையும். அதனால தான் புரட்டாசி மாதத்தில் முக்கியமாக அசைவம் சாப்பிடுவதை தவிர்க்க வேணும் அப்படின்னு நம்மளுடைய முன்னோர்கள் சொல்லி வச்சுருக்காங்க. மேலுமே இந்த புரட்டாசி மாதத்தோட முதல் நாளில் நம்ம எந்த முறையில் வீட்டிலேயே எளிமையான முறையில் பெருமாளை வழிபட்டு விரதத்தை நம்ம ஆரம்பிக்கலாம் அப்படிங்கிறத முதல்ல நம்ம பார்க்கலாம். இந்த முறையில் புரட்டாசி மாத வழிபாட்டுன்னு துவங்குவதனால புரட்டாசி மாதம் முழுவதுமே பெருமாளோட அருளால் நமக்கு பல நன்மைகள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் இந்த புண்ணியம் நிறைந்த புரட்டாசி மாதம் பல்வேறான மாற்றங்களை நம்மளோட வாழ்க்கையில் ஏற்படுத்தக்கூடியது. பெருமாளை வழிபடுவதற்கும் பெருமாளோட முழு அருளையுமே பரிபூரணமாக பெறுவதற்கும் ஏற்ற மாதமாக இந்த மாதமானது இருக்கிறது. புரட்டாசியோட எந்த நாளில் பெருமாளை நம்ம முழு மனதோட மனதார நினைத்து வழிபட்டாலுமே அதற்கு முழுமையான பலன் நமக்கு கிடைக்கும். இந்த ஆண்டு பார்த்திங்களா புரட்டாசி 1ஆம் தேதி செப்டம்பர் 17ஆம் தேதி புதன்கிழமையில பிறக்கிறதுங்க. புரட்டாசி 1ஆம் தேதியில் பார்த்திங்களா பெருமாளை மனதார நினைத்து வழிபட்டு வந்தாலே பல்வேறான மாற்றங்கள் உங்களோட வாழ்க்கையில் ஏற்படுங்க. அந்த முதல் நாளில் மஞ்சள் தூள், கல் உப்பு இது ரெண்டையுமே நீங்கள் வாங்கி வீட்டு பூஜை அறையில் வைத்து வழிபடுங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்களா நீங்கள் சமையலுக்கு அதை பயன்படுத்துங்க. இப்படி செய்வதன் மூலமும் பெருமாளோட அருளானது நமக்கு நிச்சயமாக கிடைக்குங்க. இதோடு மட்டும் இல்லாமல் அன்றைய தினம் பார்த்திங்களா வீட்டில் இருக்கக்கூடிய சுவாமி சிலைகள் அனைத்துக்குமே மஞ்சள் கலந்த தண்ணீரில் அபிஷேகம் செய்கிறது ரொம்ப சிறப்பு. இப்படி அபிஷேகம் செஞ்சு முடித்த பிறகு பெருமாளுக்கு துளசி மாலையை வைக்க வேணும். மற்ற தெய்வங்களுக்கு வாசனை மிகுந்த மலர்களை வைக்கணுங்க. இப்படி வைத்து விட்டு ஏதாவது ஒரு இனிப்பு பொருளை நைவேத்தியமாக வைக்க வேணும். அதுக்கப்புறம் பார்த்திங்களா ஓம் கோவிந்தாய நமக அப்படிங்கிற மந்திரத்தை 108 முறை நீங்கள் உச்சரிக்கிறது ரொம்ப ரொம்ப புண்ணியங்க. அந்த மந்திரத்தை புரட்டாசி முதல் நாள் மட்டும்தான் உச்சரிக்க வேணும் அப்படின்னு கிடையாதுங்க. புரட்டாசி மாதம் முழுவதுமே இந்த மந்திரத்தை நம்ம உச்சரித்தோம் அப்படின்னா உங்கள் பெருமாளோட அருளால் நமக்கு பல நன்மைகள் ஏற்படும். இந்த மந்திரத்தை சொல்லி முடித்த பிறகு வீடு முழுவதுமே சாம்பிராணி தூபம் போட்டு காட்டி வழிபாட்டை நீங்கள் நிறைவு செஞ்சு கொள்ளலாம். எந்த வீட்டில் கோவிந்தா நாமம் ஒலிக்கிறதோ அந்த வீட்டில் பெருமாள் மற்றும் மகாலட்சுமி ஆனவன் வருவாங்க அப்படின்னு கூட அந்த வீட்டிற்கு அவங்களோட பரிபூரணமான அருளானது முழுமையாக கிடைக்கும் அப்படின்னும், அதே சமயம் மங்களங்கள் பெருகி செல்வ செழிப்போடு வாழ்க்கையை வாழ்வாங்க அப்படின்னும் சொல்லப்படுது.
மேலுமே புரட்டாசி முதல் நாள் இந்த முறையில் எளிமையான வழிபாட்டு முறையை செய்வதன் மூலம் பெருமாள் மற்றும் மகாலட்சுமியோட அருள் பார்த்திங்களா பரிபூரணமாக உங்களுக்கு கிடைக்கப்பெற்று நிறைவான வாழ்க்கை வாழ்வோம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலுக்கு புதிய நபராக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்க பெல் ஐக்கானையுமே ப்ரெஸ் பண்ணிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி உங்களுக்கு ஜோதிட ரீதியான ஏதாவது சந்தேகங்கள் இருக்குது அப்படின்னா இந்த வீடியோவுக்கும் கீழே டிஸ்கிரிப்ஷனில் ஸ்ரீ வராகி அம்மன் வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி பேசினீங்க அப்படின்னா நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். அற்புதம் நிறைந்த இந்த புரட்டாசி மாதத்தில் பற்றி நம்ம பார்த்துட்ருக்கோம். இந்த புரட்டாசி மாதத்தில் நிறைய பேர் பார்த்திங்களா விரதம் இருந்து வழிபட்டு அந்த அசைவ சாப்பாட்டை பார்த்திங்களா இந்த புரட்டாசி மாதத்தில் முக்கியமாக சாப்பிடவே மாட்டாங்க. அதற்கு பல காரணங்களுமே இருக்குங்க. இந்த புரட்டாசி மாதத்தில் விரதம் இருக்காதவங்களும் சரிங்க, இருக்கிறவங்களும் சரிங்க, இனிமேல் வரக்கூடிய காலகட்டங்களில் இந்த புரட்டாசி அற்புதமான இந்த மாதத்தில் விரதம் இருந்து பெருமாளை வழிபட்டோம் அப்படின்னா நம்மளோட வாழ்க்கையில் பல்வேறு மாற்றம் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்மளோட உடல் ரீதியாகவும் பல்வேறான மாற்றத்தை ஏற்படுத்தும் அற்புதம் நிறைந்தது தாங்க இந்த புரட்டாசி மாதம். புரட்டாசி மாதத்தில் பெருமாளுக்கு தளிகையிடும் பழக்கம் இருக்கிறவங்க அந்த முறையில் பெருமாளை நீங்கள் வழிபடலாம். பொதுவாகவே புரட்டாசி மாதத்தில் முதல் மற்றும் நான்காவது சனிக்கிழமைகளில் தான் தாளிகையிட்டு வழிபடுவாங்க. அப்படி வழிபட முடியாதவங்க தங்களுக்கு வசதியான வாரங்களில் சனிக்கிழமைகளில் தாளிகை போட்டு நீங்கள் வழிபடலாம். அதோடு புரட்டாசி மாதத்தோட முதல் நாள் துவங்கி கடைசி நாள் வரைக்குமே முடிந்த வரைக்குமே அருகில் உள்ள பெருமாள் கோவிலுக்கு அல்லது ஆஞ்சநேயர் கோவிலுக்கு, சக்கரத்தாழ்வார் கோவிலுக்கு சென்று நீங்கள் வழிபட்டு வந்தாலே ரொம்ப ரொம்ப சிறப்பு. அது மட்டும் இல்லாமல் இந்த அற்புதம் நிறைந்த புதன்கிழமையில் புரட்டாசி பிறப்பது ரொம்ப அதிசயம் அப்படின்னே சொல்லலாம். புரட்டாசி மாத சனிக்கிழமைகளில் மட்டும் இல்லாமல் புதன்கிழமையிலுமே ரொம்ப சிறப்பு வழிபாடு நடத்துவது மிக விசேஷமானது. புரட்டாசி மாதம் அப்படிங்கிறது பார்த்திங்களா புதனோட ஆதிக்கம் அதிகம் உள்ள ஒரு மாதம். ஜோதிட சாஸ்திரத்தின்படி ஞானகாரகன் என போற்றப்படுபவர் தான் புத பகவான். குழந்தைகளோட படிப்பு, அறிவு, செல்வம், திறமைகள் எல்லாத்தையுமே வழங்கக்கூடியவர் தான் புதன் பகவான் தான். புதன் பகவானுக்குரிய அதிதேவதையான பெருமாளுக்குரிய புரட்டாசி மாதத்தில் வரும் புதன்கிழமைகளில் புதன் பகவானை வழிபடுவது ரொம்ப ரொம்ப சிறப்புங்க. சிறப்பான பலன்களையுமே உங்களுக்கு கொடுக்கும். புதன் பகவானோட அருளுமே நமக்கு முழுமையாக பெற்றுக்கும் கொடுக்கும். புரட்டாசி முக்கியமாக நம்ம முதல் நாளில், புரட்டாசி மாதத்தின் முதல் நாளில் அதிகாலையில் எழுந்து குளித்துவிட்டு வீட்டில் உள்ள பெருமாள் படத்துக்கு துளசி மாலை சாற்றி நெய் தீபம் ஏற்றி வைத்து பெருமாளுக்குரிய நாமங்கள் மந்திரங்களை சொல்லி வழிபட வேண்டும். மந்திரங்கள் எதுவுமே தெரியல அப்படிங்கிறவங்க ஓம் நமோ நாராயண நமக அப்படிங்கிற அஷ்டாத்திர மந்திரத்தை 108 முறை நீங்கள் சொல்லி வழிபடலாங்க.
மேலுமே பெருமாளுக்கு துளசி தீர்த்தம், பால், கற்கண்டு, பானகம் எல்லாத்தையுமே நீங்கள் படைத்து எளிமையாக நீங்கள் வழிபாடு ஆரம்பிக்கலாம். நேரம் இருக்கிறது அப்படிங்கிறவங்க சர்க்கரை பொங்கல், பாயாசம், வடை போன்ற பலவிதமான நைவேத்தியம் கூட நீங்கள் செஞ்சு படைச்சு வழிபடலாம். காலையில் வழிபட முடியாதவங்க கூட மாலையில் 6 மணிக்கு பிறகு பெருமாள் படத்துக்கு துளசி மாலை சாற்றி நீங்கள் வழிபடலாம். காலையில் துளசி மாலை சாற்றி வழிபட்டவங்க மாலையில் ஏதாவது ஒரு மலர்களை படைத்து நீங்கள் வழிபடலாம். இப்படி வழிபடுறதுனால பெருமாளோட அருளால் நமக்கு முழுவதுமே கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த ஆண்டு பார்த்திங்களா புரட்டாசி மாதம் செப்டம்பர் 17ஆம் தேதி அன்னைக்கு பிறந்திருக்கிறது ரொம்ப சிறப்பு. இந்த ஆண்டு மிகவும் சிறப்பாக பெருமாளுக்குரிய புரட்டாசி மாதம் பெருமாள் வழிபாட்டிற்குரிய புதன்கிழமை மற்றும் ஏகாதசி திதி இணைந்து வரும் நாளில் தான் பிறக்கிறதுங்க. இது கூடுதல் சிறப்புடையதாக சொல்லப்படுது. இதனால் புரட்டாசியின் முதல் நாள் வழிபாடாகவே மிகவும் சிறப்புடையதாக சொல்லப்படுது. புரட்டாசி மாத பிறப்பு, புதன்கிழமை, ஏகாதசி ஆகியவை இணைந்து வரும் நாளில் பெருமாளை முழு மனதோடு நாம் நினைத்து வழிபடுவது 3 மடங்கு பலனை நமக்கு முக்கியமாக தரக்கூடிய ஒரு சிறப்பு மிக்க நாள் தாங்க இந்த புரட்டாசி முதல் நாள். புரட்டாசி மாதத்தில் விரதம் இருந்து பெருமாளோட அருளை பெற வேணும் அப்படிங்கிறவங்க முதல் நாளில் நம்ம எந்த நேரத்தில் எப்படி விரதத்தை துவங்க வேணும் அப்படின்னு பல பேர்த்துக்கும் டவுட் இருக்குங்க. புரட்டாசி வழிபாட்டை நாம் எப்படி ஆரம்பிக்கிறது அப்படின்னா, புரட்டாசி மாத வழிபாட்டினை துவங்குவதற்கு முந்தைய நாள் பார்த்திங்களா செவ்வாய்க்கிழமையே வீடு சுத்தம் செய்ய முடியாது அப்படிங்கிறதுனால திங்கட்கிழமையே நீங்கள் வீட்டை சுத்தம் செஞ்சுருக்கணும். அப்படி முடியாதவங்க புதன்கிழமை காலையிலையாவது சுத்தம் செஞ்சுட்டு வீட்டில் உள்ள பெருமாள் படத்தை துடைத்து துளசி மாலை அணிவித்து சந்தனம் குங்குமம் வைத்து அலங்கரிச்சுக்கோங்க. வாழைப்பழம், வெத்திலை பாக்கு, கற்கண்டு, பால், துளசி தீர்த்தம் எல்லாத்தையுமே நீங்கள் பெருமாளுக்கு நைவேத்தியமாக படைத்து எளிமையாக நீங்கள் வழிபடலாம். முடிந்தவங்க பானகம், சுண்டல், வடை, பாயாசம், சக்கரை பொங்கல் எல்லாத்தையுமே கூட நீங்கள் வைத்து படைத்து நீங்கள் வழிபட்டு வரலாம். அதே மாதிரி இந்த வழிபாடு செய்யும்போது புரட்டாசி மாதத்தில் நம்ம வழிபாடு செய்யும்போது பெருமாளுக்குரிய நமோ நாராயண மந்திரத்தை கண்டிப்பாக உச்சரிக்க வேணுங்க. அந்த பெருமாளுக்கு உரிய இந்த நாளில் உகந்த ஓம் நமோ நாராயண நமக அப்படிங்கிற கூட மந்திரத்தை கூட 108 முறை நீங்கள் சொல்லி வழிபடலாம். விஷ்ணு சகஸ்ரநாமம் படித்து கூட நீங்கள் வழிபடலாங்க. அல்லது பெருமாளுக்கு பிரியமான 4000 திவ்ய பிரபந்த பாடல்கள், நாராயணியம் உள்ளிட்ட மந்திரங்களை நீங்கள் சொல்லியும் வழிபடலாங்க. மேலுமே இது எதுவும் தெரியாதவங்க எளிமையாக நாராயண மந்திரத்தையும் ராமநாமத்தையும் மட்டும் கூட நீங்கள் சொல்லி வழிபடலாம். தீப தூப ஆராதனை காட்டி புரட்டாசி மாதத்தில் பெருமாளோட அருளோட மகாலட்சுமியோட அருளையுமே சேர்த்து கிடைக்கும் அப்படின்னு முழு மனதோடு வேண்டிக் கொண்டு வழிபடுறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. மேலுமே இந்த புரட்டாசி மாதத்தில் நம்ம துவங்கக்கூடிய இந்த நேரத்தில் வழிபடக்கூடிய நேரத்தில் புரட்டாசி மாதம் இந்த ஆண்டு வேலை நாளான புதன்கிழமையில் துவங்குறதுனால முடிந்தவங்க காலையிலேயே வழிபாடு செஞ்சு விரதத்தை நீங்கள் துவங்க ஆரம்பிக்கலாம். முடியாதவங்க மாலையில் கூட பெருமாள் வழிபாட்டுன்னு நீங்கள் செஞ்சு கொள்ளலாங்க.
வழிபாடு துவங்குவதற்கு நேரம் அப்படின்னு பார்த்தோமா காலையில் 6 to 7:20 வரைக்குமே நீங்கள் செய்யலாம். அதே மாதிரி காலையில் 9:10 முதல் 10:20 வரைக்கும் கூட செய்யலாம். மாலை அப்படின்னு பார்த்தோமா 6 மணிக்கு மேலே நீங்கள் இந்த அலங்காரம் செஞ்சு பெருமாளை வழிபட்டு வந்தாலே உங்களோட வாழ்க்கையில் நல்ல ஒரு மாற்றம் இருக்கும். மேலுமே இந்த நாட்களில் நீங்கள் இந்த ஒரு மாதமே விரதம் இருந்து சனிக்கிழமை நாட்களில் பெருமாள் கோவில் ஆலயத்திற்கு சென்று நீங்கள் வழிபட்டு வந்தாலே உங்களோட வாழ்க்கையில் பல்வேறான மாற்றத்தை ஏற்படுத்துங்க. பெருமாளோட அருள் உங்களுக்குமே கிடைக்கட்டும். அனைவருக்கும் நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதே போல் தகவலை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னாலும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்க பெல் ஐக்கானையுமே ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனை வந்து சென்றடையும். அதே மாதிரி நீங்கள் பெருமாள் வழிபாடு கடைபிடிப்பவங்களாக இருந்தால் உங்களோட கருத்து என்ன அப்படிங்கிறது கீழே கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் பதிவிடுங்க. அதே மாதிரி உங்களுக்கு ஜோதிட ரீதியான ஏதாவது சந்தேகங்கள் இருக்குது அப்படின்னாலும் இந்த வீடியோவுக்கும் கீழே டிஸ்கிரிப்ஷனில் ஸ்ரீ வராகி அம்மன் வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி தனிப்பட்ட ஜாதகத்தை கூட நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாங்க. உங்களுக்கு கட்டாயம் நல்ல தீர்வு இருக்கும். All viewers, thank you.